சினிமா ரசிகர்களால் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட புஷ்பா இரண்டாம் பாகத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியாகியிருந்தது. இந்த படம் முதல் பாகமே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய அளவில் வெற்றி பெற்றது. இரண்டாம் பாகம் எப்போது வெளியாகும் என ரசிகர்கள் தவியாய் தவித்துக் கொண்டிருந்தார்கள். இரண்டு மூன்று முறை படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றப்பட்டு ஒரு வழியாக டிசம்பர் ஐந்தாம் தேதி என முடிவாகி இருக்கிறது. ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் போதே யானை பிளிறுவது காட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வெளிவரும் குரலில் யார் இந்த புஷ்பா, பணத்து மேலையும் மரியாதை இல்லை, பவர காட்டவும் பயமில்லை என்று ஆரம்பிக்கிறது. அதனைத் தொடர்ந்து புஷ்பா பேருதான் சின்னது, ஆனா பயங்கரமான வெளியீட்டாக இருக்கிறதே என சொல்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து allu arjun பயங்கர மாசாக புஷ்பா கேரக்டரில் வந்து நிற்கிறார். அதன் பின்னர் allu arjun குரலில் ஸ்ரீவள்ளி என் பொண்டாட்டி, பொண்டாட்டி பேச்சை கேட்டா என்ன நடக்கும்னு இந்த உலகத்துக்கு நான் காட்ட போறேன் என்று சொல்கிறார். அதனைத் தொடர்ந்து ராஷ்மிகா மந்தனாவின் சீன் ஒரு இரண்டு செகண்டிற்கு காட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஹரே திவானா என்ற ஹிந்தி பாடலுடன் மொட்டை தலை பகத் ஃபாசல் என்று கொடுக்கிறார். முகத் பாகத்தில் பார்ட்டி இல்லையா புஷ்பா என்று கேட்கும் இவர் இந்த ட்ரைலரில் பாட்டு இருக்குது புஷ்பா என்று சொல்கிறார். இந்த ட்ரைலருக்கு ரசிகர்களிடையே பெரிய அளவில் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, பெங்காலி மொழிகளில் ரிலீஸ் ஆகி இருக்கும் இந்த ட்ரைலர் வீடியோ ஒரே நாளில் நூறு மில்லியன், அதாவது பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.